பள்ளியில் ஓடி ஆடி விளையாட பயப்படும் மாணவர்கள். நிதி ஒதுக்கப்பட்டும் கட்ட மனமில்லாத அரசு. பள்ளியில் உயிர் பயத்தில் மாணவர்கள். மாணவர்களின் பாதுகாப்பு கேள்விக்குறி. பெற்றோர் கோரிக்கை வைத்தும் கண்டுகொள்ளாத பள்ளிக்கல்வித்துறை. Madurai மாவட்டம் Palamedu டி மேட்டுப்பட்டியில் அரசு மேல்நிலைப்பள்ளி செயல்படுகிறது. இங்கு அறுநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படிக்கின்றனர். பள்ளியின் சுற்றுச்சுவர் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் சேதமடைந்து விழுந்தது. புதிதாக காம்பவுண்ட் சுவர் கட்டித்தரக்கோரி பள்ளியின் சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் நாற்பத்தி ஓரு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஓராண்டு ஆகியும் சுவர் கட்டும் பணிகள் தொடங்கவில்லை. பள்ளி வளாகத்தில் மாணவ மாணவிகள் அமர்ந்து படிக்கும் பொழுதும் சாப்பிடும் போதும் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய தெருநாய்கள் மாணவர்களை அச்சுறுத்துகின்றன. இதனை கண்ட முன்னாள் மாணவர் தற்காலிகமாக இரும்பு வேலி அமைத்து தந்துள்ளார். தமிழக பள்ளிக்கல்வித்துறை உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டு வருகிறது. மாணவர்கள் நாய், பாம்பு போன்றவற்றால் பாதிப்பை சந்திக்கும் முன் பள்ளியை சுற்றிலும் உடனடியாக சுற்றுச்சுவர் கட்டுவதற்கு பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள் கோரிக்கை முன்வைக்கின்றனர்.